Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலவெளியிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தர் மேலே நம்முடைய பாரத்தை வைக்கும் பொழுது நம்முடைய மன சுமை லேசா லகுவா இறங்குறத பார்க்க முடியும். நம்முடைய உள்ளத்துல ஒரு பெரிய விடுதலை உண்டாகும் தெய்வ பிள்ளையே. அது மட்டும் இல்ல, கர்த்தர் நமக்கு நம்மோடு வாக்கு பண்ணின வாக்குத்தத்தங்கள் நம்மளை கைவிடாது. ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரே, உன் காலை அவர் தள்ளாட விடவே மாட்டார். ஒரு புத்தகத்துல ஒரு கதை ஒன்றை நான் படித்தேன். ஒரு கிராமம், அந்த கிராமத்துல அவங்களுடைய கிராமத்தை விட்டு வெளியே வரணும், வெளியிலிருந்து கிராமத்துக்குள்ள போகணும்னு சொன்னா கப்பல் வழியா தான் போகணும், படகுல தான் போகணும், படகுல தான் போகணும். அப்போ ஒரு வயதான ஒரு தகப்பனார் தன்னுடைய தலையில ஒரு பெரிய சுமையை சுமந்துக்கிட்டு நடந்துட்டு வர்றார். இதை பார்த்த படகோட்டி, ஐயோ அவரு ரொம்ப சுமையா சுமந்துட்டு கடந்து வந்து நின்றுட்டு இருக்கிறாருன்னே ரொம்ப வேகமாக படகை வந்து ஓட்டிக்கிட்டு வந்து என்ன பண்ணாருன்னா பெரியவரை படகுல ஏற்றிட்டார். கொஞ்ச நேரம் அப்படியே பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. படகோட்டி கூட அந்த முதியவரும் கூட. இந்த படகோட்டி கவனிக்கல, இப்போ கவனிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி திரும்பி பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. என்னன்னா, வயதானவர் தலையில பாரத்தை சுமந்து இருக்கிறாரேன்னு தான் இந்த படகோட்டி ரொம்ப வேகமா படகை ஓட்டிட்டு போய் அவரை படகுல ஏற்றினார். இப்போ இவர் திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா இந்த முதியவர் இன்னும் அந்த பாரத்தை தன்னுடைய தலையில தான் சுமந்துட்டு இருக்கிறார். உடனே படகோட்டிக்கு பார்த்து கேட்குறாரு, நீங்க படகுல தான் ஏறிட்டீங்களே, ஏன் தலையில சுமைய சுமந்து வச்சுட்டு இருக்கிறீங்க, அதை படகுலே நீங்க இறக்கி வச்சுடுறது தானேன்னு கேட்டாராம். அப்ப அந்த முதியவர் சொல்லியிருக்கிறார் படகோட்டியை பார்த்து, ஐயா நீங்க தயவு கூர்ந்து என்னை படகுல நீங்க ஏத்திட்டீங்க, எனக்கு தயவு பாராட்டி ஏத்திட்டீங்க, ஆனா என் தலை மேல இருக்க இந்த சுமையை இறக்கி வச்சுட்டா உங்களுக்கு தண்டு வலிக்குமே, உங்களுக்கு கஷ்டமா இருக்குமே அந்த தண்டை வலிக்கிறதுக்கு அப்படின்னு ரொம்ப தாழ்மையோடு சொன்னாராம். இதை கேட்ட படகோட்டிக்கு அழுகிறதா சிரிக்கிறதானே தெரியல. தெய்வ பிள்ளையே, கர்த்தர் ஒரு பெரிய சுமை தாங்கி கல்வாரி சிலுவையில நம்முடைய பாவங்கள், நம்முடைய ரோகங்கள், நம்முடைய சாபங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்துட்டார். இந்த கால வேளையில கூட உங்களுடைய கண்ணீர்கள், உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய கவலைகள் யாவையும் சுமக்கும்படி ஆவலுள்ளவராயிருக்கிறார். ஆவலுள்ளவராயிருக்கிறார். ஒரு பெரிய யுத்தம் நடந்துட்டு இருக்குது. ஜனங்கள் எல்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரே அழுகுறையினுடைய சத்தம், வேதனை, துக்கம், புலம்பலின் சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குது. எங்க பாரு மரண ஓலையின் சத்தங்கள் எல்லாம் ஒரு பதட்டத்தோடவே இருக்கிறாங்க ஜனங்க. ஆனா ஒரு மனுஷன் மாத்திரம் அமைதியா நடக்கிறதே ஒன்றும் தெரியாம, நடக்கிறதுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை என்கிறது போல அமைதியா படுத்து நல்லா நித்திரை பண்ணிட்டு இருந்தாராம். இந்த கொந்தளிப்பிலையும் இவரை கவனிக்கிறதுக்கு சில பேர் இருந்தாங்க பாருங்க. அவங்க பார்க்கிறாங்க, நம்ம எல்லாம் இவ்வளோ பயந்துட்டு இருக்கிறோம், மரணம் எப்போ நமக்கு நேரிடும், ஆபத்து எப்போ நமக்கு வரும், யாரு நம்மளை வந்து குத்தி போடுவான், எந்த குண்டை தூக்கி வீசி நம்ம வெடிச்சு நம்முடைய வந்து சரீரம் சதறி போக போது, இப்படிப்பட்ட ஒரு பயத்தோடு கூட நம்ம இருக்கிறோம். இந்த மனுஷன் படுத்து நல்ல சுகமா நித்திரை பண்ணிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு இவங்களுக்கு ஒரு கேள்வியா இருந்துச்சு. இவர் மட்டும் எப்படி நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாருன்னு இவங்க வந்து அவரை பார்த்து கேட்குறாங்க, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறோமே, உங்களால மட்டும் எப்படி நிம்மதியா தூங்க முடியுது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம கூட நிறைய நேரம் அப்படிதான் மற்றவங்களை பார்த்து கேட்போம், எனக்கு நிம்மதியே இல்லை, நான் இவ்வளோ டென்ஷனாக இருக்கிறேன், நீங்கள்லாம் ஃப்ரீயாக இருக்கிறீங்க, எனக்கு இவ்வளோ பாரமாக இருக்குது, நான் இப்படி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அதற்கு ஒன்றுமே நடக்காம இருக்கிறது போல படுத்துட்டு இருந்தார் பார்த்தீங்களா. அவர் சொன்னாராம், இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை. சங்கீதம் 121:4. தேவ பிள்ளையே, கர்த்தர் தான் உறங்காம என்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறாரே. அவர் விழித்து கொண்டு இருக்கும் பொழுது நானும் வீணா எதுக்கு விழிச்சிட்டு தூங்காம சும்மா யோசித்துக்கிட்டு பயந்துட்டு இருக்கணும், அதுக்கு அவசியம் இல்லை. அதனால தான் என்னை அவர் கையில் ஒப்பு கொடுத்து பாரத்தையெல்லாம் அவர் மேலே வச்சுட்டேன், நிம்மதியா நான் தூங்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னாராம். முடியுமா? உங்களால சொல்ல முடியுமா? தேவ பிள்ளைகளே, உங்களை காக்கிறவர் உறங்கார்.
உங்க கவலைகள் எல்லாம் எனக்கு தான், உன் பாரத் எனக்கு தான், நான் அவைகளெல்லாம் சுமக்கிறேன்னு அவர் அன்போடு கேட்கிற தேவனா இருக்கிறார். உங்களுடைய பலவீனங்களையும் உங்க வியாதிகளையும் ஏற்கனவே சுமந்திருக்கும் பொழுது நீங்கள் வீணா சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் மேல எல்லாவற்றையும் வச்சுட்டு இளைப்பாற கற்றுக்கொள்ளுகிற பிள்ளைங்களா இருங்க. 1 பேதுரு 5:7 சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், கலங்கி தவிக்க மாட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். விசுவாசமா இருங்க, உங்களை காக்கிறவர் இருக்கிறாரே. தாவீது பேசுற விசுவாச அறிக்கையை நீங்க பார்க்கும் பொழுது எல்லா பாரத்தையும் கவலையும் கர்த்தர் மேல வச்சுட்டு நிம்மதியா பெருமூச்சு விட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு. நான் அப்பப்ப இந்த வார்த்தையை நான் ரொம்ப பயன்படுத்துவேன். சங்கீதம் 138:8, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்க சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி சொல்லுங்களேன் தெய்வ பிள்ளைய, அப்பா இந்த பாரத்தெல்லாம் இது வரைக்கும் நான் சுமந்துட்டு இருந்தேன்ப்பா, இதெல்லாம் நான் பாரமா வச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ நீங்க என்னை உணர்த்தி இருக்கிறீங்க, உங்க வார்த்தையினால என்னோட இடைப்பட்டிருக்கீங்க. இனி இந்த பாரத்தை நான் சுமக்க போறதில்லை, ஏன்னா எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிக்க போறீர்.
தேவ பிள்ளைகளே, அந்த கர்த்தர் உங்களுக்காய் வழக்காடுவார், உங்களுக்காய் யுத்தம் செய்வார். யாத்திராகமம் 14:14 சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். சும்மா சைலண்டா இருங்க, எல்லாத்தையும் அவர் செய்வார். நீங்க யுத்தம் பண்ணாதீங்க. உங்களோட யுத்தம் பண்றாங்களா, நீங்க யுத்தம் பண்ணாதீங்க, நீங்க துதிச்சுக்கிட்டே இருங்க, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். உங்களோட பேசி உங்களை பிரச்சனைக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா, நீங்க பேசாதீங்க, கர்த்தரோட நீங்க பேசிட்டு இருங்க, கர்த்தர் அவங்களோட பேசுவார். அவர் மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாயிருப்பார். எல்லாவற்றிலும் யாருங்க வேணும்? அப்பாவை தவிர யாருடைய பாதுகாப்பு பெருசா இருக்கும்னு நினைக்கிறீங்க? யார் வழி நடத்துதல் நம்மளை கரெக்டான பாதைக்குள்ள நம்மளை கொண்டு போய் நம்முடைய இலக்கைக்குள்ள நம்மளை சேர்க்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? யாருடைய அன்பு கடைசி வரைக்கும் மாறாம இருக்கும்னு நினைக்கிறீங்க? யாருடைய வார்த்தை வானமும் பூமியும் ஒழிஞ்சு போனாலும் ஒளிஞ்சு போகாம இருக்கும்னு நினைக்கிறீங்க? நம்புகிற கர்த்தர் தானே, நம்முடைய தேவனுடைய காரியம் தானே. அவர் நம்ம கூட இருக்கும் பொழுதே சோர்ந்து போவது எதற்கு? மனமடி உண்டாகுவது எதற்கு? மனமுடைந்து போவது எதற்கு? கண்ணீரோடு இருப்பது எதற்கு? புலம்பலோடு இருப்பது எதற்கு? கர்த்தர், கர்த்தர் சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிச்சிட்டாரு. விசுவாசத்தோட காத்துருங்க. இன்னைக்கு அப்பா செஞ்சு முடிக்கிற அத்தனை காரியத்தையும் உங்க சொந்த கண்கள் காணும். ஆமென். May God bless you all.